ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். chintuzone சேனலை லைக் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க இன்னைக்கு maravalli kizhangu adai எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சீசனில் maravalli kizhangu நல்லாவே சீப்பாக கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இன்றைக்கி நம்ம maravalli kizhangu வச்சு ஒரு ரெசிபி செஞ்சு பார்க்கலாம். அதுக்கு மரவள்ளி கிழங்க நல்லா கட் பண்ணி தண்ணியில் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி மண்ணெல்லாம் எடுத்துட்ட பிறகு இந்த மாதிரி நம்ம கத்தியை வச்சு சீவுனா அந்த தோலெல்லாம் நீக்கிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தோலை சீவிட்டு நம்ம காய் கட் பண்ணுற சீவுற கட்டரை வச்சு நல்லா பூ மாதிரி சீவிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் Monday to Friday fun video போடுறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போது maravalli kizhangu adai எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி சீவிட்ட பிறகு நம்ம எடுத்து இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போது அடைக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு மிக்சி பவுலிங்கில் மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் சேர்த்துக்குங்க. பூண்டு தோல் உரிக்க வேணாம், அப்படியே சேர்த்துக்குங்க. போய் கொஞ்சமாக உப்பு போட்டு இவங்கள கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துடலாம். இது மாதிரி அரைச்சி எடுத்துட்ட பிறகு இப்போது முன்னாடி ரெண்டு ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்த பச்சை அரிசியை சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம சீவி வச்சுருக்க மரவள்ளி கிழங்கையும் அந்த தண்ணியும் சேர்த்து அவங்களையும் சேர்த்து ரெண்டாக ஒன்றா மிக்ஸ் பண்ணி நல்லா அரைச்சி கொர கொரப்பாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக எடுத்த பிறகு இப்போ இவங்க கூட வெங்காயம் வேணும்னா வெங்காயம் சேர்த்து நீங்கள் தோசை மாதிரி ஊற்றுங்க. வெங்காயம் வேணால் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நம்ம வெங்காயம் சேர்க்கலை. பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போது இவங்கள கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவு பதத்தில் எடுத்து தோசைக்கல்லில் ஊற்றி எடுத்தால் அடை ரெடி ஆகிடும். மரவள்ளி கிழங்குல நிறைய சத்துக்கள் இருக்குது friends. Vitamin A, vitamin B two, C, calcium, புரதச்சத்து, இரும்பு சத்து இருக்குது. Maravalli kizhangu வந்து சிறுநீரக கோளாறு மற்றும் கல்லீரல் பிரச்சனை உள்ளவங்க வந்து சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி மூளை தொடர்பான பிரச்சனை உள்ள இருக்கிறவங்களும் சாப்பிடக்கூடாது. பக்கவாதம் இருக்கிறவங்களும் சாப்பிடக்கூடாது. இதை பச்சையாக சாப்பிட்டா வயிறு உபசம் அந்த மாதிரி வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம இந்த மாதிரி வேக வச்சு சாப்பிட்டா நல்லது. இல்லைன்னா அடை மாதிரியோ அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது maravalli kizhangu adai ரெடி. இவங்க கூடவே நம்ம கார சட்னி, தேங்காய் சட்னி வச்சு டிப் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் maravalli kizhangu அடையாகவும் பண்ணலாம், தோசையாகவும் பண்ணலாம். தோசை மாவு கூட சேர்த்து கூட தோசையாக ஊற்றி எடுத்து எடுத்தாலும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா குழி பணியாரம் சட்டி இருந்தால் அதிலே ஊற்றி செஞ்சால் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போது நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போது maravalli kizhangu adai ரெடி. நீங்களும் அந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா பை. அடுத்த சாட்டர்டே மீட் பண்ணலாம் வேறு ரெசிபியுடன்.